First Junction நேயர்களுக்கு வாழ்த்துக்கள். திமுகவை மிரட்டக்கூடிய வைகோ வந்து அவர் மிரட்டுக்கெல்லாம் அடிபணியாமல் எதிர்பார்க்காத ஒரு முடிவை வந்து மு க ஸ்டாலின் அவர்கள் எடுக்க போகிறாரு. இப்படி இருக்க சூழ்நிலையில் பாமகவும் தேமுதிகவும் சேர்ந்து வேற ஒரு மாதிரியான ஒரு சதி திட்டம் போடுறாங்க. ஆட்சியிலையும் அதிகாரத்திலையும் தங்களுக்கு பங்கு வேணுங்கிறதுல அவங்க முதல் குறிக்கோளாக இருக்கிறாங்க. இதெல்லாம் கவனிச்சுக்கிட்டு இருக்கிற புதுசாக கட்சி துவங்கியிருக்கக்கூடிய தமிழக வெற்றி கழகம் வந்து இதற்குள்ளே பூந்து நம்ம எப்படியாவது ஆட்சியை பிடிச்சிருவோமா அப்படிங்கிற ஒரு காரணத்தோட மற்ற கட்சியெல்லாம் அவர் வந்து நிறையா தாக்கி பேசிக்கிட்டு இருக்காரு. நீங்கள் வேணும்னா பாருங்க, வண்டி வண்டியாக காசு கொட்ட போகுது பாருங்கன்னு சொல்லி மற்ற கட்சிகளை வந்து அவர் தாக்கி பேசக்கூடிய அளவுக்கு அவருடைய தேர்தல் பிரச்சாரம் இருக்குது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் ராஜ்யசபா சீட்டும் பதினஞ்சு சட்டமன்ற தொகுதி சீட்டும் பெரிய ஸ்வீட் பாக்ஸும் தராட்டி நாங்கள் பாஜக பக்கம் போயிடுவோம்னு சொல்லி மதிமுக தரப்புல இருந்து திமுகவுக்கு மிரட்டல் விட்டுக்கிட்டு இருக்கிறதாவும் ஒரு செய்தி வருது. இந்த நிலைமையில அண்ணாமலை அவர்கள் வந்து தானும் ஒரு தனி கட்சியை தொடங்கி தொடங்கி தமிழக வெற்றி கழகத்தோட கூட்டணி சேர்ந்து ஆட்சியிலையும் பங்கு அதிகாரத்திலையும் பங்காகி நாமும் ஒரு துணை முதலமைச்சர் ஆயிர மாட்டோமாண்ட ஒரு கனவுல அவரும் இருக்காருங்கிற ஒரு செய்தி இருக்குது. இப்படிலாம் இருக்கிறப்ப பிரேமலதா விஜயகாந்த் பேசக்கூடிய ஒவ்வொரு கூட்டத்திலையும் நாங்கள் சேரக்கூடிய அணிதாங்க வெற்றி பெறும், அதில் எங்களுக்கு அதிகாரம் ஆட்சியில் பங்கு இருக்கும் அப்படின்ட்டு ஸ்ட்ராங்காக அடித்து பேசுகிறாங்க. அப்போ திமுக தான் பங்கு இல்லைன்னு சொல்லிருச்சு. அடுத்து வந்து அண்ணா திமுக தான் கொடுக்கக்கூடிய நிலையில் இருக்குது. அந்த தமிழக வெற்றி கழகம் ஆட்சியிலையும் பங்கு அதிகாரத்திலையும் பங்குன்னு சொன்னாலும் அது வந்து பாஜக பக்கம் இருக்கிறதுனால அதை வந்து இவங்களை சேர்க்கறதுக்கான வாய்ப்பே இல்லை. அப்போ ஒரே முடிவு இந்த தேமுதிக அண்ணா திமுக கூட்டணிக்கு தான் போக போகுது. அப்போ அண்ணா திமுகவுடைய எடப்பாடி பழனிசாமி அவர்களை எப்படியாவது அந்த அமித்ஷா பணியை வச்சிருவாரு, ஆட்சியிலையும் பங்கு அதிகாரத்திலையும் பங்குங்கிறதுக்கு அடிபணியை வச்சிருவாருங்கிற மாதிரியும் ஒரு செய்தி வருது. இந்த நிலைமையில ராஜ்யசபா சீட்டும் இருபது சட்டமன்ற தொகுதி சீட்டும் பெரிய அளவில் ஸ்வீட் பாக்ஸும் நிச்சயமாக எங்களுக்கு தந்துருவாங்க அப்படிங்கிற நம்பிக்கையான செய்தி வந்துட்டதாகவும் அதை வந்து பிரேமலதா விஜயகாந்த் வந்து ஒப்புக்கொண்டு தான் இப்போ அதிமுகவை தூக்கியும் திமுகவை தாக்கியும் பேசிட்டு வராருங்க செய்தி வருது. இந்த நிலைமையில திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய விடுதலை சிறுத்தைகள் கட்சி வந்து நிறையா சீட்டுகளை கேட்குறாங்க. அதே போல் இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்கும் ஓரளவு எங்களுக்கு அதிகமான சீட்டு தரணும்னு சொல்லி திமுக தலைமையிட்ட கேட்டாலும் ரெண்டு பேரும் என்ன சொல்கிறாங்க, நாங்கள் சீட்டு கூட குறைய கேட்போம் தான், ஆனால் திமுக தலைமை என்ன கொடுக்குதோ அந்த சீட்டை நாங்கள் வாங்கிக்கிடுவோம், எந்த சூழ்நிலையிலையும் நாங்கள் திமுக கூட்டணியை விட்டு விலக மாட்டோங்கிற ஒரு உறுதியான ஒரு முடிவை வந்து விடுதலை சிறுத்தை கட்சி திருமாவளவன் அவர்களும் இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்குடைய பேராசிரியர் காதர் மொய்தீன் அவர்களும் அறிவிக்கிறார். இப்படிப்பட்ட குழப்பமான சூழ்நிலையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் என்னதான் ஆக போகுது, எப்படி தான் கூட்டணி போகுங்கிற பல குழப்பமான செய்திகளுக்கு நடுவில் சில முக்கியமான கருத்துக்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போவோம். வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் இதுவரை நம்ம கண்டிராத ஒரு வித்தியாசமான ஒரு தேர்தலாக இருக்கும். அந்த நிலையில தான் தனக்கு வந்து ராஜ்யசபா சீட்டு வேணும் அப்படிங்கிறதுல வைகோ மிக விருப்பமாக இருக்கிறதாவும், அதோட பதினஞ்சு சட்டமன்ற தொகுதியிலேயாச்சும் கொடுக்கணும், அப்படி நீங்கள் கொடுக்கலன்னா நாங்கள் பாஜகவுடைய கூட்டணிக்கு போயிடுவோம்னு சொல்லி மறைமுகமான ஒரு மிரட்டலை வந்து திமுகவுக்கு மதிமுக வைக்கிறதா சொல்லப்படுது. இதற்கு காரணம் வந்து திமுகவோட கூட்டணி விருப்பம் இல்லாமல் இருக்கிறதாவும், அவருடைய மகன் துரை வைகோ வந்து எப்படியுமே நம்ம வந்து பாஜகவோட கூட்டணி போயிட்டோம்னா துரை வைகோ அவர்களுக்கு ஒரு மத்திய அமைச்சர் பதவி கிடைக்க வாய்ப்பு இருக்குங்கிற ஆசை அவருக்கு இருக்கிறதாகவும் சொல்லப்படுது. அதனால தான் இப்படி ஒரு முடிவை சொல்கிறதா செய்தி வருது. ஆனால் இதையெல்லாம் கேள்விப்படக்கூடிய திமுக தலைமை வந்து உங்கள் உருட்டலுக்கெல்லாம் நாங்கள் பயப்பட மாட்டோம், அந்த அளவுக்கு உங்களுக்கு ஓட்டு வங்கி இல்லை, இந்த அளவுக்கு நீங்கள் முடிவுக்கு போனால் அது உங்கள் இஷ்டம், போயிட்டு வாங்கன்னு சொல்லாமல் சொல்ல போகிறாங்கங்கிற செய்தியும் வருது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் தான் வைகோ அவர்கள் திமுக கூட்டணியிலிருந்து விலகி பாஜக கூட்டணிக்கு போயிடுவாரா அல்லது வேறு ஏதாவது ஜமாளிச்சு இதே கூட்டணியில் தங்கு தங்க தக்க வச்சுக்கிடுவாராங்கிற செய்தி மிக கூடிய விரைவில் தெரிய வரும். இப்போ இருக்கிற சூழ்நிலையில் திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய காங்கிரஸ், விசிகா, சிபிஐ, சிபிஎம், இந்திய யூனியன் முஸ்லீம் லீக், கொங்கு மக்கள் கட்சி, மதிமுக, மனிதநேய ஜனநாயக கட்சி, கருணாசுடைய முக்குலத்தோர் கட்சி, மனிதநேய மக்கள் கட்சி, இது எல்லாமே சேர்ந்து திமுக கூட்டணியில் இருந்தாலும் எந்த நேரமும் தாவக்கூடிய நிலையில் ரெண்டு கட்சிகள் இருக்கிறாங்க. அதில் ஒன்று மதிமுக, இன்னொன்று சிபிஎம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ மதிமுக போலவே சிபிஎம் என்ன பண்ணுறாரு, அவரும் வந்து திமுகவை விமர்சனம் பண்ணிக்கிட்டே இருக்கிறாரு. அவருடைய நோக்கம் எப்படி இருக்குன்னா, நம்ம வந்து பாஜக பக்கம் போக முடியாது, அதே மாதிரி அதிமுக பக்கம் போகிறதும் சரியில்லை, தவெக பக்கம் போயிடுவோங்கிற மாதிரி ஒரு புதிய முயற்சியை வந்து அந்த சிபிஎம் தலைவர் அந்த பொதுச்செயலாளர் எடுக்கிறாருங்கிற மாதிரி செய்தி வருது. இப்படி இருக்கிற சூழ்நிலையில் தான் திமுக கூட்டணியில் இருக்கிற விசிகா இந்த குழப்பத்தையெல்லாம் பயன்படுத்திக்கிட்டு எங்களுக்கு இருபத்தஞ்சி சீட்டு கொடுங்க அப்படின்னு சொல்லி ஒரு வேண்டுகோளை வச்சதாகவும், ஒருவேளை அதை தலைமை ஏற்று தயங்கிட்டா என்ன பண்ணுறதுங்கிற குழப்பம் வந்துடுறதுனால இல்லை நீங்கள் வந்து ஓரளவு இல்லாட்டி ஒரு பதினஞ்சாச்சும் கொடுங்க அப்படின்னு சொல்லி தளர்ந்து வந்ததாகவும் சொல்கிறாங்க. அதே போல தான் இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் வந்து அவங்களுடைய அந்த பொதுக்குழுவில் அவர்களுடைய நிர்வாகிகள் வந்து பதினாறு இடங்கள்லேருந்து ஒரு விண்ணப்ப மனுவை கொடுத்தாங்க. இந்த பதினாறு இடங்கள்லையும் எங்களுக்கு வந்து எங்கள் தொகுதியில் நீங்கள் சீட்டு வாங்கி கொடுங்கன்னு சொல்லி அதெல்லாம் பெற்றுக்கொண்ட தலைமை வந்து பதினாறு இடங்கள் கேட்போம், ஆனால் அதற்கு கொடுக்கான கொடுப்பதற்கான வாய்ப்பு என்னன்னு சொல்ல முடியாது, அதனால் குறைந்தபட்சம் ஒரு ஐந்து தொகுதிகளாவது நம்ம வந்து நிச்சயமாக வந்து திமுக தலைமையிலேருந்து கேட்டு பெற்று அதை வெற்றியாக்கி கொடுப்போம் அப்படிங்கிற ஒரு செய்தியை சொன்னதோட, விடுதலை சிறுத்தை கட்சி தலைவர் தொல் திருமாவளவன் அவர்களும் இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் தலைவர் பேராசிரியர் காதர் மொய்தீன் அவர்களும் ரெண்டு பேரும் ஒரே மாதிரி ஒரு கருத்தை சொல்லியிருக்காங்க. நாங்கள் எங்கள் கூட்டணியில் வந்து கூட குறைச்சி கேட்போம், அது எங்கள் உரிமை. அதில் வந்து தலைமை திமுக தலைமை என்ன கொடுக்குறாங்களோ அதை நாங்கள் சந்தோஷமான முறையில் எடுத்துக்குவோம். இந்த சீட்டுக்காக கூட்டணியில் எங்களுக்கு குழப்பம் வராது. எந்த சூழ்நிலையிலையும் நாங்கள் திமுக கூட்டணியை விட்டு விலக மாட்டோங்கிறத ஒரு உறுதியை சொன்னது திமுக தலைமைக்கு ஒரு தெம்பாக இருக்கிறதா சொல்கிறாங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில தான் இதே திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சி சமீபத்தில் பீகாரில் வந்து மிக மோசமான ஒரு சூழ்நிலைக்கு தோல்வி அடைஞ்சு வெறும் ஐந்து இடங்களில் வெற்றி பெற்றதால் இந்த முறை தமிழ்நாட்டிலையும் திமுக அந்த காங்கிரஸுக்கு வந்து அதிகமான சீட்டுகளை தர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. அதையெல்லாம் காரணம் காமிச்சு முடிஞ்சளவு சீட்டை குறைச்சிருவாங்க. அதுக்கு காரணம் தமிழ்நாட்டில் வந்து காங்கிரஸுக்கு வந்து ஒரு வலுவான வந்து ஓட் பேங்க் கிடையாது. காங்கிரஸில் இருக்கக்கூடிய அந்த தலைவர்களும் வந்து கிட்டத்தட்ட நாலு கோஷ்டி அஞ்சு கோஷ்டியாக இருந்து மாறுபட்ட கருத்துக்களை சொல்லி வர்றதுனால அங்கே உள்ள தொண்டர்களும் மக்களுமே குழம்பி போயிருக்கிறாங்க. அதனால் காங்கிரஸுக்கு நிறையா சீட்டை கொடுத்து நம்ம பலகீனமாயிடக்கூடாதுங்கிறதுல திமுக தலைமை வந்து ரொம்ப உஷாராக இருக்கிறதாவும், அப்போ அந்த காங்கிரஸுக்கு குறைக்கக்கூடிய அந்த சீட்டுகளை விடுதலை சிறுத்தைகள் மற்ற கட்சிகளுக்கு சேர்த்து கொடுத்து அந்த கட்சியை பலப்படுத்துறதுக்கு திட்டமிட்டு இருக்கிறதாகவும் ஒரு செய்தி வருது. இப்படிப்பட்ட சூழ்நிலை தான் காங்கிரஸ் கட்சியில் வந்து நாங்கள் வந்து மிரட்டி பார்க்கலாம் உருட்டி பார்க்கலாம்னு அவங்க முயற்சி பண்ணாலும் ரொம்ப மிரட்டினா நம்மளை கழட்டி விட்டுட்டா என்ன பண்ணுறதுங்கிற கவலை இருக்கிறதுனால வேறு வழி இல்லாமல் இந்த திமுக கூட்டணியில் தான் நிச்சயமாக அவங்க தொடருவாங்க. அதுக்கு இன்னொரு காரணம், ராகுல் காந்தி அவர்களும் மு க ஸ்டாலின் அவர்களும் இருவருக்குமான ஒரு சகோதர நட்பு வந்து இந்த கூட்டணியை வந்து உடைக்காதுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் மதிமுக சி சிபிஎம் இந்த ரெண்டு கட்சிகளுக்கும் தவிர மற்ற எல்லாமே ஸ்ட்ரிக்டாக ஒரே கூட்டாக வந்து திமுக கூட்டணியில் நிற்கும். இதிலிருந்து ஒரு செய்தி மட்டும் தெளிவாக தெரியுது. பல பேட்டிகளில் சொல்லக்கூடிய அந்த தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா அவர்கள் சொல்கிறாங்க, நாங்கள் இருக்கக்கூடிய கூட்டணி தாங்க வெற்றி பெறும், அந்த கூட்டணி தான் அரசமைக்கும், அந்த அரசமைப்பில் நாங்களும் என்ன பண்ணுவோம், அதிகாரத்தில் இருப்போம் அப்படின்னு ஸ்ட்ராங்காக சொல்கிறாங்க. அப்படி சொல்லிட்டு அவங்க என்ன பண்ணுறாங்க, அண்ணா திமுகவை கொஞ்சம் ஆதரித்து பேச ஆரம்பிச்சிட்டாங்க, திமுகவை சில விமர்சனம் பண்ணி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அதுலேருந்து இப்போ என்ன தெளிவாக தெரிய வருதுன்னா, தேமுதிகவும் பாமகவும் அந்த பாஜக அதிமுக அணி பக்கம் போக போகிறாங்கங்கிறது கிட்டத்தட்ட ஒரு தொண்ணூறு சதவீதம் வந்து உறுதியாக இருக்குது. அதுக்கு காரணம் வந்து அப்போ அதிமுக தான் ஆட்சியில் பங்கு கொடுக்காதுன்னு சொன்னீங்களே அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். அப்படி அவர் உறுதியாக சொல்லலை. நாங்கள் தனிச்சு ஆட்சி அமைப்போம்னு எடப்பாடி சொன்னாலும் எடப்பாடியை பைண்டப் பண்ணி அமித்ஷா அவர்கள் சரி பண்ணிடுவார். அப்படி சரி பண்ணிட்டாருன்னா வேறு வழி இல்லாமல் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் என்ன பண்ணுவார், ஒத்துக்கிட்டுருவார். அப்படி ஒத்துக்கிற பட்சத்தில் அதிமுக பாஜக தேமுதிக, பாமக, அன்புமணி இந்த நாலு அணியும் வந்து ஒன்று சேர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. இவரோட வேறு எந்த கட்சியும் சேர்ந்த மாதிரி தெரியலை. இந்த தமிழ் மாநில காங்கிரஸ் ஜி கே வாசன் கட்சி இருக்கிறாங்க, ஆனால் அவங்களுக்கு தமிழ்நாட்டில் எங்கேயுமே ஓட்டு இருக்கிற மாதிரியே தெரியலை. அவங்களுடைய தஞ்சாவூர் பகுதியில் சில ஊர்களில் மட்டும் சில ஆயிரம் வாக்குகள் இருக்கும். அதை வச்சுலாம் நம்ம வெற்றி பெற முடியாதுங்கிறதுனால நிச்சயமாக எப்படியாவது தேமுதிமுகவையும் பாமக ஒரு அணியையும் வந்து இதுக்குள்ளே கொண்டு இணைச்சிடணுங்கிற முனைப்பில் வந்து இந்த அரசியல் சாணக்கியர் அமித்ஷா வந்து ரொம்ப உறுதியாக இருக்கான்னு சொல்லப்படுது. இப்படிப்பட்ட குழப்பமான சூழ்நிலையில் திமுக இப்போ ஒரு தெளிவான முடிவு எடுத்துருச்சு. எப்படியுமே வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் வந்து குறைந்தது நாலு முனை போட்டிங்கிறது முடிவாயிட்டதுனால நமக்கு பயம் இல்லை. இந்த தமிழக வெற்றி கழகம் பிரிக்கக்கூடிய ஓட்டு வந்து நிச்சயமாக நம்ம ஓட்டாக இருக்காது. அது வந்து அதிமுகவுக்கு பிடிக்காம நமக்கு போட்டு வந்த ஓட்டுகளை அது அதிமுக ஓட்டுகளை தான் வாங்குமே ஒழிய அதிமுக ஓட்டு சதவீதம் குறையும். அப்படி குறையிறப்ப இது பாஜக திட்டத்துக்கு வெற்றியாக இருக்கும். பாஜகவை பொறுத்தவரையும் தமிழ்நாட்டில் அவங்களுக்கு இழக்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. அதனால் அவங்க நோக்கம் இப்போ என்னென்னா, நிச்சயமாக திராவிட கட்சி ரெண்டில் ஒன்றை ஒழிக்கணும் அப்படிங்கிறப்ப அது அதிமுகவை காலி பண்ணுறதுக்கு ஒரு வசதியாக போயிடும். அப்படி நடந்தாலும் அவர்களுக்கு வெற்றி தான். அப்படி இல்லை, இந்த தமிழக வெற்றி கழகம் வந்து தனக்கு எந்த வாய்ப்பும் இல்லாமல் போண்டி ஆகிட்டு சரியில்லாமல் போயிட்டாலும் அப்போ ஒன்று ஒழுங்குச்சின்னு விட்டுருவாங்க. அப்பவும் அந்த பாஜகவுக்கு வெற்றி தான். மூணாவதா மற்ற கட்சியெல்லாம் போயிட்டு திமுக ஜெயித்தாலும் ரெண்டாவது இடத்துக்கு நாங்கள் வந்துட்டோம் அப்படின்னு சொல்லி பாஜக வந்துட்டா அது கூட அவங்களுக்கு வெற்றி தான். எப்படியா இருந்தாலும் ஒரு புது கணக்கு போட்டு பாஜக வந்து மற்ற கட்சிகளை அழிக்க பார்க்குது. இன்னொரு பக்கம் திமுகவுக்கு கடுமையான டஃப் கொடுக்கவும் பார்க்குது. இதெல்லாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் முத அந்த தவெக தலைவர் சொன்ன மாதிரி நீங்கள் வேணும்னா பாருங்கள், வண்டி வண்டியாக கொட்ட போகுது என்ன பணம் அப்படின்னு வாக்காளர்கள் வந்து ரொம்ப ஆவலோடு எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க. என்ன நடக்க போகுதுங்கிற உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் இந்த First Junction கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இந்த செய்தி பிடிச்சிருந்தா இதுக்கு ஒரு லைக் கொடுங்க. இதே போன்ற அரசியல் செய்திகள் நாட்டில் நாலா பக்கம் நடக்கக்கூடியதை உங்கள் வீட்டுக்குள்ளே நாலு சூழலுக்குள்ளே கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய நம்ம First Junction சேனலுக்கு இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டும். நீங்கள் விரும்பியதை பார்க்கலாம். என்று இணைந்திருப்போம். உங்கள் அன்பன் அஷ்ரஃப் அலி. நன்றி, வாழ்த்துக்கள்.